வணக்கம். ஜோடு அன்பர்களுக்கும் காணொளி ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் எந்நாளும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த காணொளி வழியாக சிம்ம ராசிக்கான பிரத்யேகமான சிறப்பு பலனாக குரு பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுத்த வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. மகம் பூரம் உத்திரம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு குரு மிருகசிர்ஷம் மூணாம் பாதத்தில் மிதுன ராசிக்கு வருகிறார். ஆக சிம்மத்துக்கு அது பதினொன்றாம் இடம். சிம்மத்தில் பொதுவாக கேது, கும்பத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் சனி. இதோடைய கணக்கீடு கொண்டு குரு பெயர்ச்சி பலன் எத்தகையதாக உங்களுக்கு சிறப்பு பலனை தர வருகிறது என்பதை ஒரு முன்பதிவாகவும் முன் யோசனை பதிவாகவும் இதில் நான் பதிவிடுகிறேன். அன்பர்கள் கண்டு கேட்டு பயனடையுங்கள். இந்த காணொலியை தொடர்ந்து கண்டு பயனடைவதற்கு ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் தொடர்ந்து கண்டு பயனடைவதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாருங்கள், சிம்ம ராசிக்கு சிறப்பான பலன்கள் குரு பெயர்ச்சி எப்படி நற்பலனை தருவார் என்று சிந்திப்போம். மிருகசிர்ஷம் பாதத்தில் வருகை தருகிறார். மிருகசிர்ஷம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று தொடர்ச்சியாக ஒரு வருட காலங்கள் பயணிப்பார். மிருகசிர்ஷம் சிம்மராசிக்கு நாலு கோடி ஒன்பது கோடி என்ற தேக ஆரோக்கியம், வண்டி வாகன ஸ்தானம், தொழில் ஸ்தானம், கல்வி ஸ்தானம், வீடு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஸ்தானம், கணவன் மனைவி சுகஸ்தானம், ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம், குலதெய்வஸ்தானம், தந்தை ஸ்தானம், தான் நினைக்கின்ற லட்சிய கனவுகள் வெற்றி பெறுகின்ற ஸ்தானம், தெய்வ அனுகூலத்தை தருகின்ற ஸ்தானமாக இருப்பதால் அந்த காலகட்டத்தில் அதற்கான நற்பலனை தருவார். ஆக தாயாருடைய நற்பலனையும் தந்தையாருடைய நற்பலனையும் தருவார். வைதிக தாய் தந்தையார் இருந்தால் வைத்தியத்தில் கவனம் தேவை. தாய் வழி சொத்து, தந்தை வழி சொத்து உங்களுக்கு பயனுள்ளதாக இனி வருகின்ற காலகட்டத்தில் அமையக்கூடும். அதே நேரத்தில் குரு பார்க்கின்ற இடத்தை சுபம் செய்வார். அவர் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்ப்பதால் மனைவி வழி யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மனைவி என்றால் கணவன் வழி யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக ஆண்களால் பெண்களுக்கும் பெண்களால் ஆண்களுக்கும் ஒரு மிகையான நல்ல சிறப்பு பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக சிம்மத்தில் பத்தாம் இடம் குரு இப்பொழுது சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக ஒரு இரண்டு மாதம் முன்பே அதற்கான பதினொன்றாம் அதிபதியான சுப பலனை தந்து விடுவார். ஆக வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பதவி உயர்வு, பொறுப்புகள் அதிகின் அதிகரிக்கின்ற காலகட்டங்களாகவும் வருமானம் உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் வெளியூர் வெளிநாடு பிரத்யேகமாக படித்தவர்கள், திறமை உள்ளவர்கள், வெளியூர் வெளிநாடு முயற்சி செய்பவர்களுக்கு இது ஏதுவான காலகட்டங்களாகும். பதினொன்றாம் இடம் வெளியூர் வெளிநாடு ஸ்தானத்தை குறிக்கும், ஏகதேச பாவத்தையும் குறிக்கும். அரசு கல்வி, பட்டக்கல்வி, நுட்பக்கல்வி, சட்டக்கல்வி படித்தவர்கள், ரசாயன கல்வி படித்தவர்கள், மருத்துவக் கல்வி படித்தவர்கள், அதை சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு நிதி நிறுவனம், வட்டி தொழில், ஒப்ப ஒப்பந்த தொழில், நிலத்தொழில், ரியல் எஸ்டேட் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல ராஜயோகத்தையும் செல்வ செல்வாக்கத்தையும் தொழில் அபிவிருத்தியும் ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டங்கள். ஏனென்றால் ஐந்தாம் இடத்தில் குரு பார்ப்பதால் ஏதாவது சொத்து வாங்குகின்ற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து இருந்தால் அதை மேன்மைப்படுத்துகின்ற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது கணவனால் மனைவி பெயரிலும், மனைவினான்றால் கணவன் பெயரிலும் ஒரு ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டங்கள். சிம்மராசிக்கு ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய தைரிய வீரிய தேக ஆரோக்கியம் மிடுக்கிடும், தைரியம் அதிகரிக்கும், குலதெய்வ அனுகூல இஷ்ட தெய்வ அனுகூல நற்பலன் கிடைக்கும், நினைத்த காரியம் நடக்கும், செல்வ செல்வாக்கு உயரும். ஒரு தொழிலை செய்ய வேண்டும், அபிவிருத்தி செய்ய செய்ய வேண்டும் என்று புதிய யோசனை பிறக்கும். அதனால் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ரெட்டிப்பு லாபத்தையும் ரெட்டிப்பு முதலீடும் செய்து ஒரு தொழிலை உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அரசு தொழில் உள்ளவர்களுக்கு பதவி செல்வ செல்வாக்கு உயரும். அதே இடமாற்றம் ஏற்பட்டாலும் ஒரு நல்ல பிரயோஜனமான பலனாகவே அமையக்கூடும். இருபது வயது, இருபத்தைந்து, முப்பது வயது உள்ளவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு உத்தியோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு தொழில் முயற்சி செய்பவர்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். காவல்துறை, இராணுவம் உள்ளவர்களுக்கும் நல்லபடியாக ஒரு பதவி உயர்வு, தொழில் உயர்வு ஏற்றமான காலகட்டங்களாகும். பொதுவாக இனி வருகின்ற காலகட்டத்தில் அனைத்து துறையிலும் கணிப்பொறி பங்களிப்பதால் கணிப்பொறி துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மையான ராஜயோக காலகட்டங்களாகும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு வேலைவாய்ப்பு அமையவும் கூடும். சிலருக்கு தனியார் தொழிலில் உள்ளவர்களுக்கு வெளியூர் சுற்றுலா பயணமும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆக ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்களாக இந்த சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி வருகை தருகிறது. ஐந்தாம் இடத்தில் குரு இருந்து பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் பலருக்கு நிச்சயதார்த்த திருமணமும் சொந்தத்திலும் திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. திருமணம் தடையாக இருந்தாலும் இவை விலகி இனி திருமணம் நடக்கின்ற ஏகவான காலகட்டங்களாகும். குழந்தை பாக்கியம் சிற சிறப்பாக அமையக்கூடும். சிலருக்கு காதல் திருமணம் நடைமுறைக்கு வரும். ஆக அனைத்து இருபது வயது, முப்பது வயது, நாற்பது வயது, ஐம்பது வயது உள்ளவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு ஏற்றமான காலகட்டங்களாகும். ஆக பூர்வீக சொத்துக்கள் திருத்தி அமைக்கலாம். அதனால் ஒரு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதை விட்டு ஒரு நல்ல வீடு வாங்கலாம். ஒரு தொழில் தொழில் செய்யலாம். புதிய முதலீடுகள் உருவாக்கி கொடுக்கலாம். கூட்டாளி தொழில் ஏற்பட்டு தொழில் அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். உணவு தொழில், நிலம் சம்பந்தமான தொழில், நீங்கள் செய்கின்ற ஏனைய தொழிலெல்லாம் அபிவிருத்தி ஆகின்ற காலகட்டங்களாகும். ஏதேனும் கடன் இருந்தால் சட்ட சிக்கல், வம்பு வழக்கு, நிலத்தகராறு இருந்தால் இன்றி முடிவுக்கு வருகின்ற காலகட்டங்களாகும். அதே நேரத்தில் ஒரு திருவாதிரை சாரத்தில் இருப்பதால் தந்தை வழி சொத்து, தந்தை வழி பிணக்கு ஏதாவது இருந்தால் நிவர்த்தியாகும். அதன் பிறகு புனர்பூசம் சாரத்தில் வருகை தருவார். புத்திரர்களுக்கு யோகமான காலகட்டங்களாகும். ஆக ஐம்பது வயசு மேல் உள்ளவர்களுக்கு பிள்ளைகளுக்கு திருமணம் முடிக்கின்ற காலகட்டங்களாக இது அமையும். அவங்களுக்கு ஒரு குடும்ப பொறுப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டங்களாகவும் தன்னுடைய குடும்ப கடமை முடிக்கின்ற காலகட்டங்களாக அமையும். ஐந்தாம் குலதெய்வம் ஸ்தானத்தை பார்ப்பதால் குலதெய்வ அனுகூலம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதேனும் நேர்த்திக்கடன் இருந்தால் நிறைவுக்கு வரும். தெய்வ அனுகூலத்தால், குலதெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு நினைத்த காரியம் நடைமுறைக்கு வரும். ஆக நெடுநாள் குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நெடுநாள் திருமணம் இல்லாதவர்களுக்கு திருமணம் நடைமுறைக்கு வரும். ஒருவேளை இரண்டாம் திருமணம் முயற்சி செய்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். சிலருக்கு ஜாதகம் தோஷமாக இருந்தால் திருமண பிரிவு, சிக்கல், குழப்பங்கள் வந்து விலகும். அதே எதையும் யோசித்து செய்வது நல்லது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்காக பிரத்யேகமான பலன் என்னவென்றால், இருபது வயது உள்ளவர்களுக்கு உயர்கல்வி படிக்கலாம், மருத்துவத்துறையில் படிக்கலாம், கட்டடத்துறையில் படிக்கலாம், கணிப்பொறி துறையில் படிக்கலாம், அறிவியல் சம்பந்தமான நுட்பத்துறையில் படிக்கலாம். ஆக எந்த துறை எடுத்தாலும் உங்களுக்கு உயர்வான காலகட்டங்களாக இந்த குரு பெயர்ச்சி நற்பலனை தர வருகிறார். ஆக சிம்மராசி சனி பெயர்ச்சி பலன் சுபமா அசுபமான பலனை தந்தாலும் மத்தியமான பலன் தந்தாலும் குரு வந்து உங்களுக்கு ஆதரவு தந்து அந்த அசுபத்தை போக்கி நிறைவான நல்ல வாழ்வை தருகிறார். ஆக ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கூட்டாளிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும், நட்பு செய்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும், ஆண் என்றால் பெண்ணிடம் கவனமாக இருக்க வேண்டும், பெண்கள் என்றால் ஆண்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். எதையும் விளையாட்டுத்தனமாக பழகி வம்பில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பது ஒரு எச்சரிக்கை பதிவாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏழாம் இடம் என்பதால் மனைவிக்கு தேக ஆரோக்கியம் எடுக்கணும், சுக சௌபாக்கியம் கிடைக்கும், ஒன்றுக்கு ரெண்டு குழந்தை பிறக்கும். குழந்தை பாக்கியம் உள்ளவர்களுக்கு சிறப்பான குழந்தை அதிர்ஷ்டகரமான குழந்தையாக அமையக்கூடும். ஆக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் புதிய சாதனையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆக சனிபான் சோதனை தந்தால் குருபான் வந்து அதை சாதனையாக மார்க்கி மாற்றுகின்ற ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுத்து வருகின்றார். ஆக இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு திருமண முயற்சி, வெளியூர் வெளிநாடு வேலை முயற்சி பலிதமாகும். அரசு தொழிலும் பலிதமாகும், தனியார் தொழிலும் பலிதமாகும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும், தொழிலில் அபிவிருத்தமான லாபம் கிடைக்கும். வயது உள்ளவர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து மேன்மையான ஒரு அந்தஸ்தை பெறுவீர்கள். ஆண்களால் பெண்களுக்கும் பெண்களால் ஆண்களுக்கும் நல்ல நிலையான ஒரு ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கும் மேன்மையான எதிர்காலத்தை அமைக்கின்ற காலகட்டங்களாக இது ஏற்படுத்தி கொடுக்கிறது. சிலருக்கு தாய் இருப்பார்கள், சிலருக்கு தந்தை இருப்பார்கள். ஆக இந்த குறையெல்லாம் நீங்குகின்ற காலகட்டங்களாக அமையக்கூடும். ஆக குடும்பத்தில் ஒரு பொறுப்பு முடித்து அடுத்த கட்டத்துக்கு பேரப்பிள்ளை பார்க்கின்ற காலகட்டங்களாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய வருகிறது. ஆக ஏழாம் இடத்தில் ராகு, ஜென்மத்தில் கேது இருந்தால் காதல் குழப்பத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. தேவையில்லாத விளையாட்டுத்தனமாக பெண்களால் ஆண்களுக்கும் ஆண்களால் பெண்களுக்கும் தேவையில்லாத மனக்கசப்பையும் மனக்கிலேசத்தையும் மன துக்கத்தையும் சந்தித்து விடக்கூடாது. அது எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த இடத்தில் தேவையில்லாத காதல் குழப்பங்கள், ஒன்றுக்கு ரெண்டு பேரை காதலித்தல் என்ற ம அந்த காதல் சிந்தனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது காம சிந்தனை, பருவ சிந்தனை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். அது முறையான திருமணமாக அமைந்தால் சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை என்றால் ஏமாற்றத்தை கொடுக்கும். அது அசுப பலன்தான். ஆக குரு பெயர்ச்சி மிருகசிரிசம் திருவாதிரை புனர்பசம் நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு சொத்து யோகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண முயற்சியும் பலிதமாகும். ஒன்றுக்கு இரண்டு இடங்களில் வேலை மாறி நிலையான வேலைவாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து உள்நாடு வந்து திருமண முயற்சி, வீடு முயற்சி, குழந்தை முயற்சி பலிதமாகும். ஒரு ஏதுவான காலகட்டங்களாகவும் குலதெய்வ அருள், இஷ்ட தெய்வ அருள் எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற காலகட்டங்களாகவும் அமைய வருகிறது. பொதுவாக சிம்மராசிக்காரர்கள் நித்தியமாக சூரிய வழிபாடு செய்ய வேண்டும், சிவன் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது பொதுவான கருத்து. பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். குருபான் பிரத்யேகமாக வழிபாடு செய்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒரு இன்பச் சுற்றுலாவும் ஏற்படுத்தி கொடுக்கும். நெடிய திருத்தல பயணம், சில பேருக்கு கைலாயம் வரை சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கும். சில பேருக்கு திருப்பதி, போன்ற மிகவும் புனிதமான தெய்வீக தலங்களை தரிசனம் செய்ய வேண்டும் ஆசை இருக்கும். சிலருக்கு கேரளாவில் கேரளா சென்று அந்த கோயிலெல்லாம் சுற்றி பார்க்கின்ற ஆசை இருக்கும். இவையெல்லாம் நடைமுறைக்கு வரும். ஒரு சிலருக்கு மூகாம்பிகை சென்று வழிபாடு செய்கின்ற நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக சிம்மராசிக்காரர்கள் இருபது வயது உள்ளவர்களுக்கு கல்வி யோகம் சிறக்கும். இருபது டு முப்பது வயதுகளுக்கு திருமண யோகம், உயர்கல்வி யோகம் சிறக்கும், வேலைவாய்ப்பு சிறக்கும். முப்பது டு ஐம்பது வயது உள்ளவர்களுக்கு தன்னுடைய புத்திரர்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக அமையும். ஐம்பது டு அறுபது வயது மேல் உள்ளவர்களுக்கு தேக ஆரோக்கியம் செம்மைப்படும். சிலருக்கு குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சி நடந்து ஐம்பது வயசு மேல் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு சில நிதி நிறுவனம், அரசியல், கலைத்தொழில்களுக்கு செல்வ செல்வாக்கு உயரும். ஆக குரு பகவான் சுபமான அனைத்து விதத்திலும் சுபமான நற்பலனை தர வருவதால் சிம்மராசிக்கு சனி பகவான் சோதனை தந்தாலும் குரு பகவான் சாதனையாக மாற்றுகிறார் என்றும், ராகுகேது பகவான் சில நல்ல பலனையும் தந்து உங்களுக்கு சிம்மராசியை உய்விக்க, அதாவது மேன்மைப்படுத்த வருகிறார் என்று கூறி சிம்மராசி அன்பர்கள் வாரந்தோறும் குருபான் வழிபாடு, சனிபகவான் வழிபாடு, ராகுகேதுக்கான துர்கைமன் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. பொதுவாக பக்தி மேன்மையோடும் இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் சுய கட்டுப்பாடும் ஒழுக்க சிந்தனையோடும் வாழ்வில் முன்னேற்றத்துக்கான லட்சிய கனவுகள் எல்லாம் சிறப்பான பூர்த்தி ஆகின்ற காலகட்டங்களாகவும், எதையும் திட்டமிட்டு செய்து உங்களுடைய சோதனையெல்லாம் சாதனையாக மாற்றுகின்ற காலகட்டங்களாக இருப்பதால் குரு பகவானுக்கு வருகையை வரவேற்று ஆசீர்வதிப்பார். சிம்மராசிக்காரர்கள் குருபானுடைய ஆசி பெற்றவர்களாக கூறி குருபானுடைய கடாட்சத்தால் அனைத்து வளமும் நலனும் பெற்று நலமோடு வாழ சிம்மராசிக்காரர்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். தொடர்ச்சியாக இது போன்ற காணொளி கண்டு பயனடைவதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ச்சியாக சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், மாதாந்திர பெயர்ச்சி பலன், மந்திர பலன்கள், இன்னும் பிரத்யேகமான சில நல்ல கருத்துக்கள் கொண்ட பலன்களை நான் இதில் பதிவிட்டு வருவேன். தொடர்ச்சியாக ஆதரவு தாருங்கள். ஓம் அகத்தீஸ்வராய நமக. சிம்மராசிக்காரர்கள் என்றென்றும் நலமோடு வாழ வாழ்த்துக்கள், வணக்கங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.